ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நான் செய்யணும்னு சொல்லி நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் வெறுமையான பாத்திரமாக இருக்கிறேன். ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு இதை செய் என்று சொல்லி, ஆனால் எனக்கு கால் வைக்கவே பயமாக இருக்குது, எங்கே முங்கிருவோமோன்னு சொல்லிட்டு நான் பயப்படுகிறேன், எப்படி நடக்குமோ, என்ன செய்ய போகிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயக்கத்தோடு கூட இந்த நாளிலே காணப்படுகிறீங்களா? உங்களுக்கு நேராக கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் பின்பகுதி. நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோடு இருப்பாராக என்றார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில் ஆண்டவரே என்கிட்ட பணம் இல்லை, இந்த காரியத்தை நான் எப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஆண்டவரே நீங்கள் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கீங்க, அந்த ஊழியத்தின் பாதையில் கடந்து வரணும்னா என்னுடைய பிரச்சனைகளெல்லாம் நான் சால்வ் பண்ணாதான் நான் ஊழியத்துக்குள்ள கடந்து வர முடியும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இந்த நாளில் ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, அதுக்கு தேவையான எனக்கு பணம் இல்லை ஆண்டவரே, பணம் வந்தால் தான் நான் ஆரம்பிக்க முடியும். இல்லை, நீங்கள் அதற்குரிய காரியங்களை, ஆயத்த காரியங்களை நீங்கள் செய்யும் போதே கர்த்தர் அதற்குரிய தேவைகளை இந்த நாளில் என்ன செய்வார்? சந்திப்பார். நீங்கள் ஊழியத்தின் பாதைகளுக்குள்ளாக நீங்கள் கடந்து வரும்போது அந்த ஊழியத்தின் பாதையிலே நீங்கள் தேவன் உங்களை வழிநடத்தும் விதம் ஒரு வித்தியாசமானதாய் காணப்படும். ஏன்னா நீங்கள் எழும்பி காரியத்தை நடத்துங்க, எழும்புங்க முதல்ல. அந்த காரியத்தை செய்வதற்கு நீங்கள் எழும்புனா மட்டும்தான் அந்த காரியத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் எழும்புனா தான் அந்த காரியத்தை தேவன் வாய்க்க பண்ண முடியும். இந்த நாளில் யோர்தான் கரை புரண்டு ஓடும்போது இந்த நாளில் ஆசாரியர்கள் அந்த தண்ணீர் மேலே கால்களை வைத்த மாத்திரத்தில் அது ஒரு குவியலாய் நின்றது. இந்த நாளிலும் இந்த பிரச்சனை எப்படி போகுதோ, இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓடி ஒளியாதீங்க. அந்த பிரச்சனைகள் மத்தியில் நீங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி காரியத்தை நடத்தும்படியாக கால்களை வைங்க. அங்கே கர்த்தர் ஒரு குவியலாய் யோர்தானை நிறுத்தினது போல இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியங்களையும் ஒரு குவியலாய் நிறுத்தி உங்களுடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே ஊழியத்திற்குரிய அழைப்பு உனக்கு வந்து விட்டது என்றால் நீ அந்த காரியத்துக்குரிய காரியத்திற்காக நீ ஆயத்தப்படுத்தி இந்த நாட்களை தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படியாய் நீ கால் மிதிக்கும் போது அந்த இடத்திலே காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணுவார். உன் பிரச்சனைகளெல்லாம் பின்னால போயிரும், நீ முன்னோக்கி செல்லும்படியான காரியத்தை செய்வார். இந்த நாட்கள் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு, இந்த நாளில் இந்த மலையை போல இருக்க, இதை எப்படி நான் சமாளிக்க போறேன், எப்படி சமாளித்து நான் ஊழியத்துக்கு வர முடியும், இந்த பிரச்சனையெல்லாம் முடித்த பிறகுதான் நான் ஊழியத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. பிரச்சனைகள் மத்தியில தான் கர்த்தர் ஊழியத்தின் பாதையில ஒரு புதிய காரியத்தை செய்ய முடியும். அதுதான் தொடக்கமாக இருக்கும். இந்த நாளில் உங்களுடைய வேலையின் காரியத்தில், இந்த நாட்களில் ஒரு பிஸ்னஸில், ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆளுகை செய்யும்படியாக இந்த நாளில் நீங்கள் எழும்பி காரியத்தை நடப்பீங்க. எந்த காரியத்தில் நீங்கள் எழும்பணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களோ அந்த காரியத்தில் எழும்புங்க. அமர்ந்து இருக்காதீங்க, சும்மா இருக்காதீங்க. ஆண்டவரே நான் போகிறேன், நீங்கள் என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போதும் நீங்கள் எழும்பி அந்த காரியத்தை நடத்தும்படியாக நீங்கள் சொல்லும்போது அந்த காரியத்தை தேவன் இந்த நாளிலே வாய்க்க பண்ணி உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மனைவியுடைய காரியமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பெற்றோருடைய காரியமாக இருக்கலாம். எப்படி அவங்ககிட்ட போய் பேசுறதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இல்லவே இல்லை. நீங்கள் எழும்பி நீங்கள் காரியத்தை செய்யும்படியாக அவங்ககிட்ட பேசுங்க. நீங்கள் காரியத்தை செய்ய தொடங்குங்க. கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகளை எழும்பி நீ காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே என்னென்ன காரியங்களை செய்கிறார்களோ அந்த காரியத்தில் எழும்பி இவர்களை காரியத்தை நடத்தும்படியாக ஆண்டவரே, இவங்க சோர்ந்து போய் அமராதபடிக்கு விழிப்பாய் இருந்து ஆண்டவரே நீர் என் கூட வாங்க, என் வாயோடு பேசுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் பேசி காரியத்தை நடப்பிக்கும்படியாக அப்பா இந்த நாளில் யோர்தான் மலையை கால் வைக்கும்படியான காரியத்தை நீ செயல்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு நீர் பதிலை கொடுக்க போறீங்க, அதற்காக நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் தகப்பன் இவர்கள் எடுத்த ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி பெறும்படியான அற்புதத்தை நீ செய்து அவர்களை கனப்படுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாமத்தை உயர்த்த மகிமைப்படுத்த உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் மீண்டும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.